எந்தெந்த பொருள்களால் விநாயகர் செய்து வழிபட்டால் என்ன பலன் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். திருநூறு கொண்டு பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கி வந்தால் உஷ்ணத்தால் ஏற்படும் நோய்கள் தீருகிறதா. குங்குமம் கொண்டு பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. சந்தனத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதா. வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்ச விருத்தி ஏற்படும் என்பது நம்பிக்கை. வெண்ணெய் கொண்டு பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்குவதாக சொல்லப்படுகிறது. வெல்லத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலின் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் கரையும் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. வெள்ளருக்கு இலையில் பிள்ளையார் உருவத்தை வரைந்து வைத்து வணங்கினால் பில்லி மற்றும் சூனியம் போன்ற தீவினைகள் அகலுகிறதா. புற்று மண்ணால் பிள்ளையார் செய்து வழிபட்டு வந்தால் விவசாயம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. உப்பு கொண்டு பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்குகிறதாம். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று சொல்கிறார்கள். சர்க்கரையில் பிள்ளையார் செய்து வழிபட சர்க்கரை நோயின் வீரியம் குறைகிறதாம். மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.